தேவன் ஒரு மனுஷனுக்கு தரும் ஆற்றல், அவனை உயர்த்துகிற ஒரு ஆசீர்வாதம், அவனை எம்பவர் பண்ணுகிறார் கர்த்தர். ரட்சிப்பின் மூலமாக, மீட்பின் மூலமாக, அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தால் கழுவி அவனை பிள்ளையாக்கி அவனை சுதந்திரவாளியாக மாற்றுகிறார். அவனால் எல்லாம் முடியும். அவன் உலகத்தை சுதந்திரிப்பான்.
அவர் வார்த்தையால் பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையால் அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையால் ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையால் சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால் மீட்பை பெற்றே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே. இன்னொரு முறை பாடுவோம். அவர் வார்த்தையால் பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையால் அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையால் ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையால் சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால் மீட்பை பெற்றே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால். அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் அவர் வார்த்தையா ஜெயமாய் முன்னேறுவே. அவர் வார்த்தையா மீட்பை பெற்றே.
திருப்பவும் லூக்கா 4ஆம் அதிகாரம் 4:18 வாசிக்கிறேன். இயேசு வந்து லூக்கா 4:18 அல்ல, இயேசு வந்து ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு தேவாலயத்தில் போகிறாரு. அங்கே புத்தக சுருள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அங்கே bible ரீடிங் டைம்னு இருக்குது. அங்கே ஒரு ஆசாரியன், ஒரு லேவியன், 5 பேர், பொதுமக்களே 5 பேர் வாசிப்பாங்களாம். மொத்தம் 7 பேர் வாசிப்பாங்களாம் bible ரீடிங். அப்படி கொடுக்குறாங்க இவர்கிட்ட. இவர் என்ன பண்ணுறாரு, ஏசாயா 61:1-2 வாசிக்கிறார். அங்கே வந்து இவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை வேணும்னு எடுத்து வாசிக்கிறார். வாசித்தது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாரு, அவங்கள ஷாக் பண்ணுற மாதிரி. அதான் இன்றைக்கி உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிற பாருங்க. சொல்கிறாரு, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி என்னை அபிஷேகம் பண்ணார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும். என்னெல்லாம் இருக்குது பாருங்க இதில். நொறுங்குண்டவர்களுக்கு விடுதலை, இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு குணம், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, குருடருக்கு பார்வை, தரித்திரருக்கு சுவிசேஷம், எல்லாம் இருக்குது. அதாவது ஸ்பிரிட், சோல், பாடி, ஆவி, ஆத்மா, சரீரம், பொருளாதாரம், கையின் பிரயாசம், குடும்பம், எல்லா ரீதியிலும் சமுதாயம், எல்லாவற்றிலும் ஒரு மேம்பாடு இதில் அடங்கி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மனுஷனுக்குள்ள இந்த ஒடுக்குதல் எங்கெல்லாம் இருக்குதோ பார்த்தீங்கன்னா பாருங்க, அதில் வந்து கடவுளுடைய ராஜ்யம் இல்லை. அங்கே வந்து இந்த பிசாசின் ராஜ்யம் தான் பின்னால் இருந்து செயலாற்றி கொண்டு இருக்கிறது. ஒரு இருளின் ராஜ்யம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட ஒடுக்குதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. அப்போ பாருங்க, இதில் எல்லாத்துக்கும் விடுதலையை பிரசங்கிக்க வந்தேன்னு சொல்லுகிறார். இயேசு எதுக்கு வந்தாராம்? இதில் எல்லாத்திலிருந்தும் விடுதலையை பிரசங்கிக்கிறதுக்காக தான் வந்தார். இப்படிப்பட்ட ஜனங்களெல்லாம் விடுதலையாக்கி ஒரு உயர்ந்த ரக வாழ்க்கை அவர்கள் கொடுக்கும்படியாக கடவுள் மனுஷனை மனுஷனை சிருஷ்டித்தார் பாருங்க. கடவுளுடைய சாயலின்படி ரூபத்தின்படி சிருஷ்டித்தார். அந்த லெவலில் அவனை கொண்டாடணும்னு சொல்லி, அந்த லெவலில் அவனை வாழ வைக்கணும்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் என்று சொல்லி அதுக்கு தான் என்ன பண்றாரு, இயேசு வந்திருக்கிறார். வெறும் ரட்சித்து மோட்சத்துக்கு எடுத்துட்டு போனோம்ல, மனுஷனை எப்படி உண்டாக்கி எப்படி வாழ வேணும்னு முதல்ல உண்டாக்குனாரோ அதுபோல மனுஷனை மாற்றும்படியாக, நம்முடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றும்படியாக. நான் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன் பாருங்க, ஒரு ஆள் கோவம் வந்துருச்சு. என்ன நினைக்கிறீங்க பிரதர், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம்னா தரித்திரருக்கெல்லாம் தரித்திரெல்லாம் இதை கேட்டால் நல்லா ஆயிடுவாங்களா, வசதி ஆயிடுவாங்களா, என்ன பிரசங்கம் பண்றீங்க நீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏன் ஆக மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் bible இல் கிடையாது. bible இல் அதெல்லாம் கிடையாது பிரதர். bible இல் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மோட்சம். அவர் சுருக்கிட்டார். நாம என்ன பண்றது அதுக்கு? கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு சுண்டிடுச்சு இப்போ.
இதை அவர் ரொம்ப சுருக்கிட்டாரு. பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மோட்சம், இதுதான் bible இல் இருக்கு. நீங்க சொல்ற பிரசங்கம் எங்க பிடிச்சிட்டு வந்தீங்க நீங்க? இதெல்லாம் நான் சொன்ன திருப்புங்க. தரித்திரருக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணணும்னு சொன்னார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணால் என்ன ஆகுது? இயேசு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணார், என்ன ஆச்சு? பேதுரு படகுல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். நைட்டெல்லாம் பிடிச்சி ஒன்றும் கிடைக்கல. வலையை கழுவிட்டு வீட்டுக்கு போகலான்னு ரெடியாக இருக்கிறான். வந்து படகு அவன்கிட்ட இருந்து பாரோ பண்ணி இரவலுக்கு வாங்கி அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் பிரசங்கம் பண்ணுறாரு. திருப்பி அவன்கிட்ட படகை கொடுக்கும்போது அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஆழத்தில் வலையை போடுன்றாரு. அவன் சொல்கிறான், ராத்திரியெல்லாம் முயற்சி பண்ண ஒன்றும் நடக்கல, இல்லை நான் சொல்கிறேன் நீ போடுன்றாரு. உங்களுடைய வார்த்தையின்படியே போடுறேன்னு போட்டான். ராமுழுக்க பிடிச்சி கிடைக்கல மீன். பகலில் மீனெல்லாம் பார்த்தே ஓடிடும். அவன் சொல்கிறான் பகலில் பிடிக்க சொல்கிறார், பரவாயில்ல போடுன்றாரு. போட்டான். போட்டால் அந்த படகு நிறைஞ்சி வலை கிழிய ஆரம்பித்து, அடுத்த படகு கூப்பிட்டு அதுவும் நிறைஞ்சி வலையெல்லாம் கிழிய ஆரம்பித்து எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு வந்து அன்றைக்கி புடியோ புடின்னு மீன் பிடிச்சாங்க. வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு மீன் பிடி அவங்களுக்கு கிடைச்சதே கிடையாது. அதை பார்த்துட்டு தான் பேதுரு ஊழியத்துக்கே வந்தான். அட பரவாயில்லையே, இது நல்லா இருக்குதுன்ட்டு. அவன்கிட்ட ஒன்றும் கர்த்தர் போயிட்டு, உன்னுடைய வேலையெல்லாம் விட்டு விட்டு நீ பசியிலும் பட்டினியும் வாட ஆயத்தமா, என்னோட வர தயாரா நீ அப்படின்னு கேட்கல. ஒரு ஆல்டர் கால் கொடுத்தாரா? என்னோட வந்து நீ கஷ்டப்பட ஆயத்தமா? ஹலோ, கொஞ்சம் உண்மையை யோசித்து பாருங்க. bible ஐ உலகத்தில் எப்படி நடக்குதுன்றது யோசிக்காதீங்க. அவர் எப்படி சொன்னார்? இதை பிடிச்சிட்டு அவன் ஆணு மலைச்சு போய் நிற்கிறான். சொல்றாரு, உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். சொல்றாரு, பா இது உன் வேலை இல்லை, இது ஒன்றும் கிடையாது. மீனெல்லாம் சொன்னால் வீட்டுக்கு வந்துடும் மீன். ஹலோ, மீனெல்லாம் சொன்னால் வீட்டுக்கு அது ஓடி வந்துடும். அது எப்படி வரணும்னு தெரியும் அதுக்கு. மனுஷரை பிடிக்கிற உன்னதமான வேலைக்கு உன்னை நான் அழைத்திருக்கிறேன். அது கூட இப்படி தான் நடக்கும். நீ போய் ஏதோ பெரிய பிரயாசம் பண்ணி வேர்வை சிந்தி பண்ண போகிறதில்ல. அது கூட என்னுடைய வல்லமையினாலே என்னுடைய கிருபையினால் நடக்கும். இங்கே அப்படி தான் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். உங்களெல்லாம் வந்து நான் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன்னா கிடையாதுங்க. எந்த வேர்வை சிந்தலும் இல்லாமல் கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் இது நடந்து கொண்டு இருக்கிறது. மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன்னார். அன்னைக்கு முதல்ல என்ன பண்ணாம, முதல்ல இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போயிட்டான். அது பெரிய வேலை பார்த்து அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவங்க வீட்டில் யாரும் சொல்ல, போறியப்பா சாப்பாடு கிடைக்குமான்லாம் கேட்கல. ஏன்னா அன்னைக்கு சாப்பாடு இல்லாமல் போயிருக்கோம். அன்னைக்கு சாப்பாடே இயேசுவால தான் வந்தது. ஓஹோ, அவர் பின்னால் போறியா, போதாராமான்ட்டாங்க. உனக்கு சாப்பாட்டு குறைவே இருக்காது. அவர் தான் கூப்பிட்றாரா, சரி போ, அவர் அற்புதர், அவர் என்னென்னமோ செய்வார், போ, பயப்படாத போ. இன்னைக்கு பாருங்க எப்படி அப்படியே பரட்டிட்டோம் அதை. ஊழியத்துக்கு ஒருத்தர் போறாருன்னா, பாவம் பிரதர் வேலையை விட்டார் பிரதர், இனிமே கஷ்டம் தான் பிரதர், போறார் பிரதர், தோ போறாரு, தள்ளாடிக்கிட்டே போறாரு பிரதர்.
அதெல்லாம் நம்மளுடைய இது பாருங்க. நம்ம என்னமோ பெருசாக என்னத்தையும் விட்டு வந்தா மாதிரியும், இனிமேலாம் கஷ்டப்பட்டு கடவுளுக்காக நம்ம எல்லாம் செய்யப்பட போகிற மாதிரியும், இனிமே நமக்கு ஒன்றும் கிடைக்காதுன்ற மாதிரியும் எல்லாம் பண்ணுறாரு. வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கடவுள் ஒரு பெரிய வேலைக்குன்னு அழைக்கிறாரு. அதை வந்து அவர் சொல்கிறபடி செஞ்சால் நான் சொல்கிறேன் எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். இருக்கீங்களா? அப்போ அதுதான் சுவிசேஷம். அப்போ நான் கேட்டேன் அவரை, இந்த படகெல்லாம் நிறைஞ்சிது அதெல்லாம் நீங்கள் வாசிக்க மாட்டீங்களா? வலையெல்லாம் கிழிஞ்சுது அதெல்லாம் வாசிக்க மாட்டீங்களா? அவ்வளோ மீன் பிடிச்சாங்களா, அது என்ன பிரதர்ன்னு? அதுவா சுவிசேஷம் அப்படின்னா அதுதான் சுவிசேஷம் பிரதர், அதுதான் சுவிசேஷம். இயேசுவை நம்பினால அவன் கெட்டு போனானா? இயேசு வண்டியில் படகு கொடுத்ததுனால அவன் வாழ்க்கை கெட்டு போச்சா? இயேசுவை நம்பி வந்ததுனால அவன் கெட்டு போனான்னு நான் சொல்கிறேன், அவன் கெடவில்லை. இயேசு பாருங்க ஒரு இடத்துல நிற்கிறாரு, ஒரு கூட்டத்தில் காணிக்கையெல்லாம் கொண்டாந்து செலுத்துகிறாங்க பாருங்க. இயேசு அங்கே நின்று அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு காணிக்கை போடுறவங்கள. இன்றைக்கி இயேசு கோயிலுக்கு வந்தாருன்னா நிறைய பேர் சேர்க்கவும் மாட்டாங்க கோயிலில் அவரை. ஏன்னா நின்று எவ்வளோ போடுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்காரு இவர். பார்க்கறது மட்டும் இல்லை, ரன்னிங் காமெண்ட்ரி விடுறாரு. என்ன சொல்கிறாரு? கொஞ்சம் பணக்காரெல்லாம் வந்து போடுறாங்க. அப்புறம் ஒரு ஏழை ஸ்திரீ வந்து அவள்கிட்ட இருக்க 2 காசு, கடைசி 2 காசு அதை போட்டு போகிறான். அவர் என்ன சொல்கிறாரு? இவர்களெல்லாம் தங்களுக்குரிய ஆஸ்தியிலிருந்து ஏராளத்திலிருந்து கொஞ்சத்தை எடுத்து போட்டாங்க, ஆனால் அவளோ தனக்குள்ள எல்லாவற்றையும் போட்டு விட்டாள். அப்போ எல்லாத்தையும் போட்டு விட்டாள்னா இன்னைக்கு இருக்கிற ஆளுங்க என்ன பண்ணாங்க? ஐயோ பாவம் அந்த பொம்பளை என்ன, அந்த பொண்ணு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு போயிடுச்சு, நாளைக்கு என்ன பண்ணும் சாப்பாட்டுக்கு, இன்னைக்கு என்ன பண்ணும் சாப்பாட்டுக்கு, எப்படி வீட்டுக்கு போகும், எப்படி சாப்பிடு, இன்னைக்கு நைட்டு எப்படி இட்லி வாங்குறது அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுவாங்க சில பிரசங்க, இங்கே வாமான்னு சொல்லி அந்த 2 காசையும் கொடுத்து கூட ஒரு 4 காசு நான் தரேன், போய் நல்லா இன்றைக்கும் நாளைக்கும் சேர்த்து சாப்பிடு இந்தா அப்படி அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இயேசு கண்டுக்கவே இல்லை. 2 துட்டை போட்டவளை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இவள் தனக்கு உள்ளது எல்லாவற்றையும். அப்போ இயேசுவே எப்படி அவள் சாப்பிட போறா, எல்லாத்தையும் போட்டு போயிட்டாலே இன்னைக்கு நைட்டு எப்படி சாப்பிடுவான்னு யோசித்து பார்த்தீரா? அவர் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, அதை பற்றி கவலைப்படலை, அவளுக்கு ஒன்றும் தரலை, காசு தரல, அதை எடுத்துக்கமான்னு கூட சொல்லலை, நீ கொஞ்சம் காணிக்கையிலேருந்து எடுத்துட்டு போனா. ஒரு ஆள் பாருங்க, இங்கேயே வந்தார் ஒரு ஆள், இங்கேயே வந்து அது சொல்கிறாரு, காணிக்கையெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு வேணுன்றவங்க எடுத்துக்கங்க, கொடுக்கணுன்றவங்க கொடுங்க. எந்த பைபிளையா படிக்கிறேன் நீ? வேணுன்றவங்க எடுத்து, பெரிய இவர் இது சமுதாய சீர்திருத்தம் கொண்டாந்துருக்கிறாரு, வேணுன்றவங்க எடுத்துக்கங்க, கொடுக்குறவங்க கொடுங்கன்னு. இல்லை பிரதர், சிலர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்க எடுத்துக்கிட்டுமே அப்படிங்கிறார். நான் சொன்னேன், நம்ம பிரசங்கியார்கள், நாம் மனிதர்கள், ஜனங்களுடைய தரித்திரத்துக்கு நிவாரணம் நாம் அல்ல, தரித்திரத்துக்கு நிவாரணம் இயேசு.
ஒரு தரித்திரத்தில் இருக்கிறான்னா அதுலேருந்து வெளியே வரணும்னா நான் ஒரு 100 ரூபா கொடுத்ததுனால அவன் வெளியே வர போறதில்லை. ஆனால் இருக்கிற தரித்திரம் வந்து காசு உலகத்தில் இல்லைன்றதுனால இல்லை, கிடைக்காதுன்றதுனால இல்லை, அல்லது தரித்திரம் ஊரில் இருக்குதுன்றதுனால. தரித்திரம் கிடையாதுங்க. கடவுள் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது அப்படின்னு வேதம் சொல்லுது. தரித்திரம் தான் அந்த பூமியில் இருக்குதுன்னு நினைச்சா கோளாறுன்னு அர்த்தம் மூளையில். ஹலோ, வேற எப்படி சொல்றது பின்ன? இவ்வளோ இருக்குது உலகத்தில், கடவுள் நமக்குன்னு வச்சிருக்கிறாரு, நம்மளை சுதந்திரவாளிகள்னு சொல்றாரு. அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. மாடு கொடுப்பீங்களா பிரதர், ஆடு கொடுப்பீங்களா, கோழி கொடுப்பீங்களா என்ன அர்த்தம்? ஒன்றும் தரமாட்டோம், ஒன்றும் தரமாட்டோம். பின்ன என்னதான் தருவீங்க பிரதர்? என்ன சொல்லி இருக்குது bible ல? தரித்திரருக்கு வீட்டுக்கு 2 மாடை கொடுக்கும்படி கர்த்தரனை அபிஷேகம் பண்ணினார்னாரா? தரித்திரருக்கு வீட்டுக்கு 20 கோழி கொடுக்கும்படி கர்த்தரனை அபிஷேகம் பண்ணார்னாரா? தரித்திரெல்லாம் விடுவிக்கணும் பிரதர், அவங்கள வந்து நல்லா ஆக்கணும் பிரதர், அதனால தரித்திரருக்கு ஆளுக்கு 6 ஆடு கொடுக்க சொல்லியிருக்காரு கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எதுக்கு? மாடு கொடுக்க ஆடு கொடுக்கல, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக. தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக. பிரசங்கத்தில் என்ன இருக்குது? இயேசு கல்வாரி சிலுவை எப்படி நம்முடைய தரித்திரத்தை சுமந்தார், அதை தீர்த்தார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் உலகத்துக்கு சொந்தக்காரர்கள், உலகத்தை சுதந்திரிக்கிறவர்கள் என்கிற பிரசங்கம். ஏன் பிரசங்கத்தை கேட்டார் 2 மாடு இல்லை 2000 மாடு கூட வாங்கிக்கலாம். ஹலோ, இருக்கீங்களா? 2 மாடு வேணுமா, இல்லை எத்தனை மாடு வேணா வாங்கக்கூடிய சக்தி வேணுமா? இங்க 2 மாடு தர்றதில்லை, எத்தனை மாடை வேணா வாங்கக்கூடிய சக்தியை, விசுவாசம் என்னும் சக்தியை உள்ளத்திலே உண்டாக்குகிற வேலையில இருக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். அப்ப நம்முடைய பொருளாதார நிலை மாறுமா? நான் சொல்றேன், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண வேண்டிய விதத்துல பிரசங்கம் பண்ணா, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணா பொருளாதார நிலை மாறவே செய்யும். ஒடுக்கப்பட்டவர்கள் உயர்வார்கள், இருதயம் நொறுங்குண்டு போனவர்கள் எழும்புவார்கள் தைரியம் கொண்டு, கட்டப்பட்டவர்கள் விடுதலை ஆவார்கள். இதை வந்து சிலர் என்ன சொல்றது, தட்டி கழிக்கிறது, அது ப்ராஸ்பரிட்டி gospel. ஐயோ, மறுபடியும் மறுபடியும் சுருக்காதீங்க, சுருக்கிற வேலையிலே இருக்கிறாங்க எல்லாம். இது ப்ராஸ்பரிட்டி gospel இல்ல. Prosperity is in the gospel. This is not prosperity gospel. Prosperity is in the gospel. ஆனா ப்ராஸ்பரிட்டியை காட்டிலும் இது பெருசு. இது தேவன் ஒரு மனுஷனுக்கு தரும் ஆற்றல், அவனை உயர்த்துகிற ஒரு ஆசீர்வாதம், அவனை எம்பவர் பண்ணுகிறார் கர்த்தர். ரட்சிப்பின் மூலமாக, மீட்பின் மூலமாக, அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தால் கழுவி அவனை பிள்ளையாக்கி அவனை சுதந்திரவாளியாக மாற்றுகிறார். அவனால் எல்லாம் முடியும், அவன் உலகத்தை சுதந்திரிப்பான். இருக்கீங்களா?
இதெல்லாம் சொல்லிட்டு பாருங்க, இன்னும் சொல்லிட்டே போகலாம் பாருங்க. அவர் சொல்றாரு, அதெல்லாம் பைபிளில் இருக்கா? இயேசு பற்றி பிரசங்கம் பண்ணுறது கேட்டால் அவன் வந்து நல்லாயிடுவானா, பொருளாதாரத்தில் உயர்ந்துருவானா? அதெல்லாம் ஒன்றும் பைபிளில் கிடையாதுன்னா அது இருக்குது பிரதர், பைபிளில் இருக்குது. நீங்கள் ஏன் அதை கவனிக்கவே மாட்டுறீங்க? போட்டு நிறைஞ்சதை கவனிக்கலையா? இந்த பெண்ணு 2 காசு போட்டாலே அவளை பற்றி இயேசு ஒன்றுமே சொல்லி, அவள் நாளைக்கு எப்படி சாப்பிடுவான்னு சொல்லி, ஏன்னா அவள் சாப்பிடுவா, இனி அவளுக்கு தரித்திரம் இருப்பதே கிடையாது. இனி ஒரு நாள் அவள் 2 காசோட அலைய போறதில்லை. ஏனென்றால் தனக்குள்ள எல்லாத்தையும் கொடுத்தாரு கர்த்தர், தனக்குள்ள எல்லாத்தையும் அவளுக்கு சொந்தமாக்குவார். அவ அதுக்கப்புறம் ஒரு நாளும் பட்டினி கிடந்துக்க மாட்டா. அதனால தான் இயேசு பேசாமல் இருந்தார். இயேசு செய்த எல்லாத்தையுமே பாருங்க. ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, திராட்சரசம் ஆகிப்போகுது, திராட்சரசத்தை உண்டாக்குறாரு. அது எப்படி உண்டாக்குற? கற்சாடியில் கால் கழுவுறதுக்கு ஊற்றுற தண்ணி ஜாடி அது, அதில் கொண்டு தண்ணி ஊற்ற சொல்லி அதையெல்லாம் திராட்சரசம் ஆக்கிட்டாரு. கால் கழுவுற மாதிரி ஊற்றுன்றாரு தண்ணி திராட்சரசத்தை. இது என்ன இவ்வளோ தேவையா? இது அநியாயமாக இருக்குதே. அது அப்படிதான் அது. ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, இயேசு எங்கேயோ அங்கே நிறைவு. 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போச்சார், 12 கூட மீதி. ஏன் கரெக்டாக நிறுத்த தெரியாத அவருக்கு? கடைசி ஆளு போட்டு இப்படி ஏப்பம் விட்ட உடனே போதும், சாப்பிட்டாச்சு, முடிஞ்சுது, வேஸ்ட் பண்ணாத, ஒரு துணிக்க கூட ஜாஸ்தி பண்ணக்கூடாதுன்னு. 12 கூட இன்னும் நிறையா போ, 12 கூட நிரம்பட்டுன்ற. ஏன்னு சொன்னா ஏராளம் தாராளம். இயேசு எங்க வர்றாரோ அங்கெல்லாம் ஏராளம் தாராளம், அங்கே குறைவே கிடையாது. அங்கே சந்தோஷம், அங்கே மகிழ்ச்சி, அங்கே சுகம், அங்கே விடுதலை. வேதத்தை வாசித்து பாருங்க, சுவிசேஷங்களை 4 சுவிசேஷத்தை ஒரு முறை வாசிங்க. இயேசு வர்ற இடத்தெல்லாம் பிச்சைக்காரனா அங்கே குஷ்டரோகியா நின்று பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான், ஊருக்குள்ளே விட மாட்டாங்க அவனை. இயேசு அவனை தொட்டு சொஸ்தமாக்குறார். அவன் எப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடந்து போகிற ஒரு இந்த ஊரின் பிரஜையாக அவன் இருந்திருப்பான். அவனுடைய ஒடுக்கப்படுதல் அன்னையோட முடிஞ்சிருக்கும். தெருவில் உட்கார்ந்து குருடன் பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான், அவனை சுகமாக்குறார் கர்த்தர். அதுக்கப்புறம் அவன் பிச்சை கேட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், சமுதாயத்தில் அவன் அந்தஸ்தோடு வாழ்ந்திருப்பான். அவன் சுவிசேஷம் ஒரு மனுஷனை உயர்த்தும். அவனை ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம், சமுதாய வாழ்வு எல்லாவற்றிலும் அவனை உயர்த்தும். இருக்கீங்களா? உங்களை அது உயர்த்தும். அது அப்படிதான், அது உயர்த்தும். அது சொல்லிட்டு 19ஆம் வசனம் பாருங்க, இருக்கீங்களா? கர்த்தருடைய அனுக்கிரக வசனத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிறதை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடை காலத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜபாலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, பாருங்க, அவர் உட்கார்ந்தார்னு சொல்றது அந்த காலத்தில் இந்த டீச்சர்ஸ் எல்லாம், இந்த போதிக்கிறவர்கள்லாம் உட்கார்ந்து தான் போதிப்பாங்க. அப்போ வாசிச்சுட்டு உட்கார்றாரு.
அங்கேயே உட்கார்றாரு, மேடையிலேயே உட்காந்து போதிக்க ஆரம்பிக்கிறார் பாருங்க. அப்போ சொல்கிறாரு, பேச தொடங்கி. அப்போ வந்து இங்கே நம்ம வாசிக்கிறது வந்து அவர் பேசுனதில் ஒரு சின்ன பகுதியை தான் இங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. என்னமோ அற்புதமாக பிரசங்கம் பண்ணியிருக்காருங்க அன்னைக்கு, ஊரே கலக்கிற மாதிரி. பேச தொடங்கி உங்கள் காதுகள் கேட்க இந்த வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். என்ன சொல்றாரு? இந்த காரியம் இன்றைய தினம் இங்கே நிறைவேற்று. எது நிறைவேறிற்று? இந்த வசனம் ஏசாயால சொல்லப்பட்டப்ப அந்த வசனத்தை எப்படி அன்றைக்குள்ள ஜனங்க எடுத்துக்கிட்டாங்க? அவங்கெல்லாம் இந்த பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள், அடிபட்டு எல்லாத்தையும் இழந்து அவருடைய ஊர்கள்லாம் நாசமாக்கப்பட்டு அப்படிலாம் வந்தவங்க, எங்கெல்லாம் சிதறடிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுக்கு முன்னாலே வந்துட்டாங்க. ஆனால் நிறைய யூதர்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு கிடந்தார்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே அவர்கள் வந்து ஒரு எருசலேம் பட்டணத்திலே இருக்கிற யூதர்கள்லாம் அந்த ரோம சாம்ராஜ்யத்தின் கீழே இருந்தார்கள். அதை வெறுத்தார்கள். இன்னொரு வல்லமையின் கீழே வாழ்கிறத, இன்னொரு ராஜ்யத்தின் அதிகாரத்துக்கு கீழே வாழ்கிறத ஒரு அடிமைத்தனம் போல எண்ணினார்கள். அதை வெறுத்தார்கள். அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு சிறுபான்மையரை போல வாழ்ந்தார்கள். அதில் அதெல்லாம் வெறுத்தார்கள். அவர்கள் என்னைக்குடா இதுலேருந்து ரட்சிப்பு வரும், என்னைக்கு இதுலேருந்து விடுதலை வரும், என்னைக்கு இதுலேருந்து வரும்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்ததில் ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏசாயா 61:1-2 சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும். அது என்ன வாக்குத்தத்தம்? மேசியா ஒருவர் வர்றாரு, அவர் வரும்போது தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்கப்படும், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரும்போது இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறாங்க. இயேசு என்ன பண்ணார்? தேவாலயத்துக்கு வந்து இந்த வசனத்தை வாசித்துட்டு, இந்த வாக்கியங்கள் உங்கள் காதுகள் கேட்க இன்றைக்கு நிறைவேறிச்சுன்றார். என்ன ஷாக்கிங்காக இருந்திருக்கு பாரு. அப்போ என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்துருச்சுன்றாரு, அவ்வளோதான். இன்னையிலேருந்து மாற்றம் இன்றைக்கு நிறைவேறி விட்டது. நான் தான் உங்க முன்னால் நிற்கிறேன், நான் தான் மேசியா, நான் உங்க முன்னால் நிற்கிறேன். ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது, அதற்குரிய நற்செய்தியை தான் நான் அறிவிக்க வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தி பண்ணுன்னு இருக்குதுங்க பாருங்க. 19ஆம் வசனத்தில் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தி பண்ண. அனுக்கிரக வருஷம்னா என்ன? அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் 50 வருஷத்துக்கு ஒருக்க இழந்து போனதெல்லாம் திருப்ப கொடுக்கப்பட்டது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னாலே விளங்கிடுது இந்த அர்த்தம் என்னன்னு. 18ஆம் வசனம் வந்து சுவிசேஷம்னா என்னன்னு சொல்லுது. தரித்திரருக்கு பிரசங்கம், நொறுங்குண்டவர்களுக்கு, நறுங்குண்டவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களுக்கு, பார்வையற்றவர்களுக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்குது இல்லையா? இதெல்லாம் உண்மையா? இது அப்படியே நடக்குமா நடக்குமா இல்லையாங்கிறத 19 வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும். அனுக்கிரக வருஷம்னா அந்த ஜூபிலி இயர்னு ஒன்று இருந்தது, 50வது வருஷம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் ஒரு முறைமையை வச்சிருந்தார். அது என்னன்னா, ஒவ்வொரு 50வது வருஷமும் ஒரு பெரிய கொண்டாட்டம் அவங்களுக்கு. ஏன்னு சொன்னால், சப்போஸ் நீங்கள் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் உங்கள் வீடு வந்து அடமானம் வச்ச இடத்துல பறி போயிடுச்சுன்னு வைங்க.
அது நிரந்தரமாக பறிபோக முடியாது. 50வது வருஷம் வரும்போது அது எல்லாம் உங்களுக்கு திரும்பி கொடுக்கப்படும். அடிமைகளாக இருந்தவர்கள் அவர்கள் வந்து 50ஆம் வருஷத்துக்கு மேலே அடிமைகளாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 50வது வருஷம் வந்து அவங்க ஃப்ரீயாக போயிடலாம். இப்படியெல்லாம் சட்டங்கள் இருந்தது பாருங்க. வீடுகள், சொத்துக்கள், நிலங்கள் எல்லாம் திரும்ப கொடுக்கப்படும். அப்போ யாரும் வீட்டை இழக்கவே முடியாது, நிலத்தை இழக்கவே முடியாது பாருங்க. அப்போ கடன் கொடுக்குறவனே கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பான். பைபிளே சொல்லியிருக்கு. இந்த லேவியராகமம் 25, 26, 27 வாசித்து பாருங்க, அதில் சொல்லியிருக்குது. கடன் கொடுக்குறவனே அந்த 50வது வருஷத்துக்கு வர்றதுக்கு என்ன எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்து தான் கடனே கொடுப்பானா. அது 10 வருஷம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கடன். ஏன்னா இவன் கொடுக்காம போனாலும் அந்த 10 வருஷம் அவ்வளோதான் அனுபவிக்க முடியும், அதுக்கு மேலே அவன் அனுபவிக்க முடியாது. இவன்ட்டு திரும்பி தர வேண்டும். என்ன அற்புதமான சிஸ்டம் பாருங்க. யாரும் இழந்து போகவே முடியாது, நிரந்தரமாக இழந்து போகவே முடியாது. அதை சொல்லும் போது வேதவசனம் சொல்லுது, அவன் அவனுடைய சுதந்திரம் அவனுக்கு திரும்பி கொடுக்கப்படும்.
சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம், வாக்கு பண்ணினவர் மாறிடா. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதன் அல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன். வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர். ஏமாற்றம் இல்லையே.